கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாருங்க, வலது கரத்தினால் உங்களை தாங்குவாராமா. நீங்கள் நினச்சிருக்கலாம், எத்தனையோ சறுக்கல்களை நான் சந்திச்சிருக்கிறேன், நான் என்ன செய்வேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஏசப்பா வலது கரத்தில் உங்களை தாங்குறாருங்க. அதே போல் பிஸ்னஸில் சறுக்கலா, அல்லது குடும்பத்தில் பிரிவினை என்ற சறுக்கல் ஏற்பட்டிருக்கிறதா, அல்லது நம்ம ஒரு வீடோ வாகனமோ வாங்கலாம் என்று சொல்லி போய் கடைசி வரையில் போய் ஃபைனலாக நம்மளுக்கு முடியாமல் சறுக்கலாக அமைஞ்சிருச்சா, அல்லது பல கஷ்டத்தில் நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீங்களா, அல்லது கர்ப்பத்தின் கனி இல்லாமல் பல முறை நீங்கள் எதிர்பார்த்தும் அது உங்களுக்கு பயனளிக்கவில்லையா, இப்படி பல பல காரியங்களில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா, அவ்வளோதான் நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி தவிக்கிறீங்களா? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க. வலது கரத்தில் உங்களை வச்சிருக்கிறாருங்க. கர்த்தருடைய கையிலே நம்ம இருக்கிறோம். அவர் என்னைக்கு நம்மளை தவற விட மாட்டார். ஆனால் நம்ம மட்டும் அவரை தவற விடாமல் பிடிச்சுக்கணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்குறாரு. இன்னைக்கே ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்லியிருக்கிறாரு, கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.